Hello my dear souls, இன்னைக்கு கரெக்டான மெத்தடில் எப்படி விஷுவலைசேஷன் பண்ணணும், அதே மாதிரி விஷுவலைசேஷன் மூலயமா எப்படி நம்ம மணி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஹியூமன் மைண்டில் வந்து ஒரு செகண்டுக்கு eleven thousand pieces of memories or thoughts வந்து நம்ம நினைப்போம். ஒரு செகண்டுக்கு, ஒரு மினிட்க்கு, ஒரு செகண்டுக்கு இவ்வளோ மெமரிஸ் வரும்போது நம்ம எப்படி இவ்வளோ மெமரிஸும் வச்சுட்டு கரெக்டாக விஷுவலைசேஷன் பண்ண முடியும்? ஸோ கண்டிப்பாக நம்ம கரெக்டாக நமக்கு என்ன வேணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம விஷுவலைசேஷன் பண்ண முடியாது, கரெக்டாக? ஸோ இப்போ எப்படி ப்ராப்பராக வந்து விஷுவலைசேஷன் பண்ணணும், நம்ம வந்து எதை நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நினச்சி எப்படி நம்ம விஷுவலைசேஷன் பண்ணணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, என் விதி எனக்கு இப்படி இருக்குது, நான் நிறைய பேருக்கு கெட்டது பண்ணியிருக்கேன், நல்லது பண்ணியிருக்கேன், இப் இது இப்படி பண்ணுறனால எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு மூட நம்பிக்கை வைக்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களை நம்புங்க. Because கடவுள் வந்து ஒரு மனுஷனுக்கு அவன் மூளையை யூஸ் பண்ணி அவன் நினச்சதெல்லாம் அடைஞ்சு வாழறதுக்கான சக்தியை கடவுள் கொடுத்துருக்கார். சரி, இப்போ வந்து எப்படி ப்ராப்பராக விஷுவலைசேஷன் பண்ணணும் அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு தேர்ட்டி த்ரீ செகண்ட்ஸ், அதாவது thirty three times, sorry thirty three times inhale and exhale, inhale and exhale. Inhale exhale வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, அடிவயர்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் கொடுக்கணும். லைக் இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன். ஃபோர் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four and பொறுமையாக எக்ஸேல். ஸோ வாய் வழியாக தான் எக்ஸேல் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக மெடிடேஷன் ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ கண்ணை மூடிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைங்க. லைக் எனக்கு வேணும்னு கேட்கக்கூடாது, என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு நல்ல வீடு இருக்குது, என்கிட்ட ஒரு நல்ல கார் இருக்குது, வள்ளி கத்துறது சத்தியம், ஆ ஓகேங்களா? நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நான் ஒரு நல்ல டாப்பராக இருக்கேன். ஸோ உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறது போல் நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ண வேண்டும். அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ப்ரீத்திங் டெக்னிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப காம் ஆகும். காம் ஆகும், அது ஒரு கிளாரிட்டி வரும். ஒரு கிளியரான ஒரு இன்டென்ஷனோட நீங்கள் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களால் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் ப்ரீத்திங் டெக்னிக் நம்ம பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு உங்களை நீங்களே சினிமா தேட்டரில் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து பார்க்கணும். லைக் உங்கள் கண்ணை மூடி சினிமா போயிட்டுருக்க மாதிரி. கண்ணை மூடி எப்படி சினிமா பார்க்க முடியும்னு என்னை கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. லைக் உங்களை நீங்களே வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி நீங்கள் visualisation பண்ணணும். எப்படின்னா, கண்ணை மூடி நீங்கள் வந்து என்ன ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கே போய் நல்ல ஒரு ஜாபில் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிற, நீங்கள் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி, ரெக்ரூட்மெண்ட் கொடுக்குற மாதிரி, அது வந்து செலெக்ஷன் ஆன மாதிரி, செலெக்ஷன் டெஸ்ட் வச்சு நீங்கள் பாஸ் ஆன மாதிரி, அப்புறம் ஹெச்ஆரோட இன்டர்வியூ வைக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சேலரி இவ்வளோ சேலரின்னு சொல்லி இந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்ற மாதிரி, அப்படி கிடைக்கும் போது நீங்கள் யார்கிட்ட ஹாப்பியாக சொல்வீங்க, அது எல்லாமே நீங்கள் வந்து visualisation நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்படி visualisation பண்ணும்போது உங்கள் மைண்ட் சும்மா இருக்காது. உங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். லைக் இப்போ எதுக்காக உனக்கு இந்த வேலை, இந்த வேலை கிடச்சோன்னே நீ என்ன பண்ணுவ, அதுக்கப்புறம் உனக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், இந்த சம்பளம் கிடைச்சா நீ என்ன பண்ணுவ, நீ எப்படியெல்லாம் ஹாப்பியாக இருப்ப, யார்கிட்ட நீ சொல்லுவ, இந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்ட் கொஸ்டின் நீங்களே உங்களுக்கு கேட்டு நீங்களே ஆன்சர் பண்ணி நீங்களே visualisation பண்ணுங்க. ஓகேவா? அப்போ இந்த ஒரு மெமரிஸ் வந்து ஸ்ட்ராங்காக பதிவாகும். ஓகே, இதுக்காக தான் அப்படின்றது ஸ்ட்ராங்காக நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ இந்த விஷயம்லாம் உங் நீங்கள் visualisation பண்ணுற ஒரு ஒரு விஷயமும், நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் நடத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட். ஸோ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் வந்து பிலீவ் பண்ண வைக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் எத்தனை டைப்ஸ் ஆஃப் நமக்கு வந்து பிரெயினில் ஸ்டேஜஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் பிலீவ் பண்ண வைக்கணும். நான் வந்து இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றத நீங்கள் பிலீவ் பண்ண வைக்கணும். இப்போ நீங்கள் வந்து மணிக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ரூம் ஃபுல்லாக மணி அடுக்கி வச்சுருக்கிற மாதிரி, அது ஒரு கட்டுக்கட்டாக இருக்கிற மாதிரி, அது உங்கள் மேலே விழுற மாதிரி, அண்ட் வந்து லைக் எப்படி சொல்ல, அதோட ஸ்மெல்லு அதுக்கு தனியாக இருக்கும், அதோட சவுண்ட் இருக்கும், அதுக்குன்னு ஒரு ஷேப் இருக்கும், ஸ்ட்ரக்சர் இருக்கும், கலர் இருக்கும். ஸோ எல்லாமே ஃபைவ் சென்ஸும் visualisation பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும். எப்பவுமே வந்து visualisation டெக்னிக் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃபைவ் சென்ஸையும் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ கண்ணை மூடிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைங்க. லைக் எனக்கு வேணும்னு கேட்கக்கூடாது, என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு நல்ல வீடு இருக்குது, என்கிட்ட ஒரு நல்ல கார் இருக்குது, வள்ளி கத்துறது சத்தியம். ஆ ஓகேங்களா? நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நான் ஒரு நல்ல டாப்பராக இருக்கேன். ஸோ உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறது போல் நீங்கள் visualisation பண்ண வேண்டும். அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ப்ரீத்திங் டெக்னிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப காம் ஆகும். காம் ஆகும், அது ஒரு கிளாரிட்டி வரும், ஒரு கிளியரான ஒரு இன்டென்ஷனோட நீங்கள் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களால் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் ப்ரீத்திங் டெக்னிக் நம்ம பண்ணுறது. ஓகே, நீங்கள் கொடுக்குற எமோஷன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஒரு எமோஷன் தான் வந்துட்டு ஒரு வைப்ரேஷனாக மாற்றி ஒரு ஃப்ரீக்குவன்சியாக மாறி யூனிவர்ஸ் கிட்ட போகுது. ஓகேவா? ஸோ யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த ஒரு ஒரு பிளானட்லேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு கேலக்ஸி மில்க் மாதிரி ஒன்று இப்படி சுற்றிட்டே இருக்கும் இல்லையா? அதோட பேர் எனக்கு கரெக்டாக தெரில, கரெக்டாக தெரிலையா ஞாபகம் வரலையான்னு எனக்கு தெரில. பட் அது சுற்றி இப்போ தான் பிளானட் இருக்குன்னா அது சுற்றி ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அது ஃபுல்லுமே எல்லாரோட emotions, frequency, vibration, each and every plants, அனிமல்ஸோட emotions முதல் கொண்டு அதில் தான் ஸ்டோர் ஆயிருக்கு. ஓகேவா? யூனிவர்ஸ்க்கு வந்து லாங்குவேஜ் எல்லாம் புரியாது, தமிழ் புரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பட் நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை பேசும்போது நீங்கள் விஸ்வலைசேஷன் பண்ணுறீங்க, உங்களை தெரியாமல் நீங்கள் நினச்சி பேசுவீங்க. அப்போ என்ன ஆகும், அது ஒரு வைப்ரேஷனாக க்ரியேட் ஆகி ஃப்ரீக்குவன்சியாக மாறி அங்கே போகும். அங்கே போகும்போது அது ஒரு வைபோட கனெக்ட் ஆகும்போது ஓகே இந்த வைப்பு இந்த வைப்பு கனெக்டாக இருக்குது, இதுதான் அவங்க கேட்குறாங்க போல இருக்குன்னு யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ எந்த விஷயம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அப்புறம் வந்து வேர்ட்ஸ் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். எமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையாகவே அது கிடச்சிட்டு எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும், அந்த ஹாப்பினஸோடு நீங்கள் அப்போ thank பண்ணணும் யூனிவர்ஸ்க்கு. அது நடந்ததோ நடக்கலையோ, பட் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று பண்ணும்போது அப்படி தான் நீங்கள் பண்ணி முடிக்கணும். ஸோ விஷுவலைசேஷனோட கான்செப்ட் இதுதான். ஸோ நீங்கள் எல்லாரும் இப்போ மணியை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய மணி யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை நினச்சி அதுக்கு thank பண்ணுங்க. உங்ககிட்ட அப்போ கேஷ் இருந்திருக்கு அந்த டைமில், அதை நினச்சி thank பண்ணுங்க. அந்த கேஷ் உங்களை தெரியாமல் மேபி மிஸ்யூஸ் ஆகிருக்கலாம், அதை நினச்சி சாரி ஃபீல் பண்ணுங்க. ஃபர்கிவ் பண்ணுங்க. யாராவது உங்களுக்கு வந்து கேஷ் ரிலேட்டடாக வந்து ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க இல்லை ஏமாத்திருக்காங்க அப்படின்னா அவங்கள ஃபர்கிவ் பண்ணுங்க. ஸோ இப்படி பண்ணுற மூலயமா உங்களுக்கும் மணிக்கும் இருக்கிற அந்த பிளாக்கேஜஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கிளியர் ஆகும். கிளியர் ஆகும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து மணி உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இன்னும் கொஞ்சம் டேஸ் கழிச்சு உங்களுக்கு மணிக்கான அஃபர்மேஷன்ஸ் என்னோட ஓன் வாய்ஸில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். டெய்லி கேட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அன்எக்ஸ்பெக்டடான மணிஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ விஷுவலைசேஷன்னா என்னன்றது தான் இன்னைக்கான வீடியோட மெயின் கான்செப்ட். ப்ளஸ் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக மணி எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு கல்லில் ரெண்டு மங்கன்ற மாதிரி. ஓகே, ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye. Thank you universe. And நான் கொடுக்குற எக்ஸ்ப்ரெஷன்லாம் இருக்கு இல்லையா, அது ஓவர் ஆக்டிங் கிடையாது.
நார்மலாகவே எனக்கு நான் நான் தனியாக ரூமெல்லாம் கதவெல்லாம் சாத்தி மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு பண்ணும்போது எனக்கு எமோஷன்ஸ் இப்படி தான் வரும். ஸோ யூனிவர்ஸ்க்கு நான் இப்படி தான் எமோஷன்ஸ் கொடுப்பேன். எக்ஸ்ட்ரீம் ஹை எமோஷன் கொடுத்துட்டு நான் ஹாப்பியாக தூங்கிடுவேன். அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு மேனிஃபெஸ்ட் ஆகிடும். ஸோ இது வீடியோக்காக ரொம்ப எக்ஸ்பிரஷன் கொடுக்குறான்னா நினைக்காதீங்க. இதுதான் நான், இப்படி தான் நான். Okay, thank you, thank you so much. Good night.